அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வார நேரத்துல மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸலாம் அதற்கு முன்னால வருவார்கள். வந்தா முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியில பயங்கரமான ஒரு சண்டை ஒன்று நடக்கும். அந்த சண்டையில உலகத்தில் உள்ள எல்லாமே முஸ்லிம்களுக்கு உதவியாக இருக்கும். கற்களும் மலைகளும் மரங்களும் முஸ்லிம்களுக்கு உதவியாக இருக்கும். இல்லல் கர்கத், கர்கத் என்று சொல்லக்கூடிய ஒரு மரத்தை தவிர அந்த மரம் மட்டும் யூதனை காட்டிக் கொடுக்காது, யஹூதியை காட்டிக் கொடுக்காது. அந்த மரம் அல்லாத வேற எதற்கு பின்னால ஒரு யூதன் வந்து ஒளிந்தால், உன்னுடைய விரோதி எனக்கு பின்னால் மறைந்திருக்கிறான், ஒளிந்திருக்கிறான், நீ வந்து அவனை கொல்லு என்று சொல்லி கற்களும் மரங்களும் கற்பாறைகளும் மலைகளும் பேசும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரே ஒரு மரத்தை தவிர அந்த கருக்கத் என்ற மரத்தை யூதர்கள் பல மில்லியன் கணக்கில் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை யாரு வளர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஊக்குவிப்பு பணமும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கல்ல, நம்பல்ல, ஆனால் நபியுடைய ஹதீஸை நம்பி இருக்கிறாங்க. வெகு விரைவுல எங்களுக்கும் அவங்களுக்கு மத்தியில் ஒரு சண்டை நடந்தா இந்த மரம் எங்களை பாதுகாக்கும் என்று சொல்லி அவர்களுடைய பிரதேசங்கள்ல லட்சக்கணக்கான மரங்களை வளர்ப்பதாக சரித்திரங்களின் மூலமாக நாங்கள் அறிய.